Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள், அதாவது அதிர்ஷ்ட எண் இப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம தினசரி rasi palangal உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் சதுர்த்தி தினமாகவும் அமைந்துள்ளது. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் பரிபூர்ணமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் பகவான் அமைந்துள்ளாருங்க. நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக குரு, சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு நாள்ங்க. சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு விரைவிலேயே திருமண தேதி குறிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு முயற்சியாக அது அமையும். திருமணம் உங்க வீட்டில் நடத்தலாம் அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சியில நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும், குடும்பத்துக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இயல்பாகவே வந்து காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அந்த பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அதன் மூலமாக தான் உங்களுக்கு லாபம் இருக்குங்க. லாபகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கான உத்தியோக உயர்வு வேணும் அப்படின்னா புதிய பொறுப்புகளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சொந்த பந்தங்களை நீங்க மீட் பண்ணி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. மிகச்சிறந்த வகையில நீங்க இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக நல்ல கலகலப்பான சூழ்நிலை அமைப்பெறுவீங்க. நீங்க மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த திறன்ல இன்னைக்கு வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆயிருவீங்க. ஸோ மற்றவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்கறாங்கிறத நீங்க அவங்க சொல்லாமலேயே புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் இப்பொழுது நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால உங்களுக்கு பரவசமாகுங்க. ஏன்னா நீங்க இப்போது அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாவது பழைய பாக்கிகளை வசூல் செய்யக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவிலேயே அக்கௌண்ட்ல பணம் வந்துருங்க, பழைய பாக்கி வசூலாகும்.
உங்களுக்கு இதுவரை இருக்கக்கூடிய சில நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய பிளானிங் வந்து நீங்க சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடியே முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய முயற்சிகளை நீங்க கூடவே மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்குங்க. நீங்கள் பற்று வைத்து ஏகப்பட்ட வரவுகளை வந்து இன்றைய தினம் நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரியான தன லாபம் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்குங்க. சில வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும் போது அதை சிறப்பாக நீங்க பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. கணவன் மனைவி இடையே அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க இன்றைய தினம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் சில வேலைகள் வந்து நீங்க லேட்டாக தான் ஆரம்பிப்பீங்க. ஆனா கரெக்டான நேரத்துல நீங்க முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அலுவலக பணிகளை இதற்கு இதுவரை இருக்கக்கூடிய அந்த நெருக்கடியான சூழ்நிலை எல்லாமே மாறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கும். உணவுக்கு எப்படியெல்லாம் உப்பு வந்து சுவை சேர்க்குமோ அதுபோல உங்களுக்கு சில சில மகிழ்ச்சி குறைபாடுகளும் தேவைதாங்க. அப்பதாங்க மதி மகிழ்ச்சியின் உண்மையான மதிப்பு என்னங்கிறதை நீங்க கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது அன்பை வென்ற காதலருடன் நீங்கள் உரையாடும் போது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அவர் சரியாக புரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்றத நீங்க கிராஸ் செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களது அன்பானவருக்கு உங்களுடைய வார்த்தைகள் புரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அவர்களோட உங்க காதலரோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரத்துல முதலீடு செய்யும் போது நீங்கள் பெண்டிங்கா இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் வசூல் செய்ய முடியுங்க. பழைய முதலீட்டையும் சேர்த்து இன்றைய தினம் நீங்கள் வந்து லாபகரமாக மாட்டிக்கொள்ளக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்க முயற்சி செய்தீங்கன்னா நாட்பட்ட பெண்டிங்கா இருக்கக்கூடிய பண வரவுகளை கூட நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். புதிய திட்டங்கள் நிறைய தீட்டலாங்க. அதன் மூலமாக நீங்க சிறப்பான வேலை காரணமாக காரியங்கள் காரணமாக நிறைய பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மற்றவங்களால உணர முடியாதுங்க. அதனால நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளை மற்றவங்க கிட்ட சொல்லி உதவிகள் கேட்பதில் எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை நீங்க தீர்க்கறதுக்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. மேலும் உங்களுடைய அந்த சிறந்த முடிவெடுக்கக்கூடிய டிசிஷன் மேக்கிங் திறமையை நீங்கள் பயன்படுத்துவது நல்லதுங்க. அந்த முடிவெடுக்கும் திறன் காரணமாக உங்களுக்கு நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களது மனதை வென்ற காதலருடன் நீங்க பேசும்போது தெளிவாக பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமணமானவர்களுக்கு இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை நல்ல ஒரு மூட்ல இருப்பாருங்க. அதனால உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து இனிமையான ஒரு சர்ப்ரைஸை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஓய்வு நேரம் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா அந்த ஒரு ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளலாம். நல்ல ரிசல்ட் உங்களது பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வதன் மூலமாகவும் நீங்க மற்றவர்களை ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருப்பதன் காரணமாகவும் உங்களது பிரச்சனைகளை நீங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பழைய பாக்கிகள் இன்னைக்கு வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பண வரவுகளும் நிறைந்த லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மற்றவங்களுடைய உணர்வுகளை நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி நிறைந்தவராக காணப்படுவீங்க. அதனால மற்றவங்க நினைச்சாலே போதும், அதை நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து அல்லது உங்களுக்கு வேண்டிய காரியங்களை சாதித்து நீங்கள் இன்றைய தினம் வந்து நிம்மதி பெறக்கூடிய நாள். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான பல பிரச்சனைகள் குறையும். சதயம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக பண வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்குங்க. மேலும் புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் போது அதை ப கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த வாய்ப்புகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாள், தன லாபம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் காரணமாகவும் உங்க பிளான் காரணமாகவும் நிறைய வெற்றிகளை பெற முடியும். லாபகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க, நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.